அதிக சக்தி வாய்ந்தவராக மாறுவது எப்படி? 1. அமைதியாக இருங்கள். 2. குறைவாக பேசுங்கள். 3. அதிகம் கவனிக்கவும். 4. மரியாதை காட்டுங்கள். 5. அமைதியாக நகரவும். 6. கண் தொடர்பு கொள்ளுங்கள். 7. நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். 8. பேசும் முன் யோசியுங்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது கம்மியாக பேசணும், ஆக்ஷன் அதிகமாக பேசணும். நம்மளோட செயல் தான் அதிகமாக பேசணும். லாஸ்ட்டு பாயிண்டான பேசும் முன் யோசியுங்கள், திங்க் பிஃபோர் you speaking, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. வார்த்தையால் வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. அதனால் ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து பேசுங்க. வார்த்தையை விட்டுட்டா மறுபடியும் அதை சரி பண்ண முடியாது. இந்த 8 விஷயங்களை பண்ணால், அதாவது be calm, talk less, observe more, show respect, move in silence, make a eye contact, manage the time better, think before speaking, இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெட்டரான ஒரு பொசிஷனுக்கு போகலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தான் உங்களுக்காக கடைசி வரைக்கும் நிற்கும். செல்ஃப் டெவலப்மெண்ட்டு தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும்.